என் செல்ல குழந்தையே, இன்று உன் அம்மா கொண்டு வந்திருக்கின்ற செய்தியை கேட்டால் நிச்சயமாக உன்னுடைய மனது நிம்மதியடையும். அப்பேற்பட்ட ஒரு செய்தியை தான் இன்று உன் அம்மா கொண்டு வந்திருக்கிறேன். என் குழந்தையே, இந்த அம்மா உன் முன்னால் வந்து ஒரு செய்தியை சொல்வதற்கு முன்பாக உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய விஷயம் நடந்திருக்க வேண்டும். ஏதாவது ஒன்றின் மூலமாக காரணமாக இருக்கும். உன் அம்மா உனக்கு செய்திகளை கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் குழந்தை, இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போய் இனிமேல் உனக்கு எல்லாம் நல்லதாக நடக்க வேண்டியதாயிற்று. காலம் நேரம் உனக்கு கூடி வரவும் போகின்றது என்பதை உன் அம்மன் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் குழந்தையே, எப்பேற்பட்டாவது நம்மை காத்து விடுவார் காத்து விடுவாள் என்று அப்படி எங்கும் எதுக்கும் துணை நிற்பார் என்றும் கூடி வருகின்ற வேளையில் உன் அம்மா உனக்கான இந்த வாழ்க்கையில் உனக்கான அந்த விஷயங்களையும் நடத்தி கொடுப்பாள் என்பதையும் நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த வேளையில் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகுந்த கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு பெண், அதாவது உன்னை பாடாய்படுத்தி எடுத்த ஒரு பெண், இப்போது தன் வாழ்க்கையில் மிக பெரிய ஒரு விஷயத்தை சந் சந்திக்க தயாராகிவிட்டார். இவளுக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்து விட்டது என்பதை உன்னை தேடி வரும்போது, ஆனால் அதை நீ எப்போதும் கண்டுகொள்ள கூடாது என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். அனைத்திற்கும் ஒரு காரணம் உண்டு. இது அது என்னவென்று நான் உனக்கு விளக்கமாக சொல்கின்றேன். என் பிள்ளையே, நான் சொல்லிக் கொடுத்தது கேள். இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்த விஷயங்கள், இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்த விஷயங்கள் எல்லாமே என் பிள்ளை நினைத்து நினைத்து நீ புரிந்து கொண்டு வேதனைப்படுகின்ற அளவிற்கு, எதிராகவே துன்பப்படுகின்ற அளவிற்கு உனக்கு அதிகமான கஷ்டங்கள் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது என் குழந்தை, இதையெல்லாம் நீ விட்டு விட்டு எதையாவது இந்த வாழ்க்கையில் வாழ்க்க வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டுதான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என்ன நடந்தது, எது நடந்தது என்று நீ சொல்லி வருத்தப்படுவதற்கு பதிலாக இனி என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதை உணர்ந்து சொல்லி நீ சரியாக இருந்து விட்டால் போதும். நல்லது நடக்கப் போகின்ற நேரம் உனக்கு நிச்சயமாக இந்த அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ எதிர்பாராத நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னென்ன விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் உணரதான் வேண்டும். என் தங்க பிள்ளையே, இந்த நேரம் நான் உன் முன்னால் வந்திருக்கின்ற இந்த சூழ்நிலைகள் உனக்கு நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய துணையின் பக்கம் நின்ற ஒரு பெண் கொடுத்த கஷ்டங்கள் உன்னை பாடாய்படுத்தி எடுத்து கொண்டிருக்கிறது. இத்தனை நாளும் உனக்கு கொடுத்த கஷ்டங்களிலும் இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்த மனவேதனையிலும் நீ எந்த அளவிற்கு மனமுடைந்து காணப்படுகிறாய் என்பது எனக்கு தெரியும் அல்லவா? என் பிள்ளையை எப்படியாவது இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு வருகின்ற தவிர இவர்களுக்கு மத்தியிலெல்லாம் எப்படி வாழக்கூட வாழப்போகிறோமோ என்கின்ற ஒரு கலக்கமும் உனக்குள் இருக்கின்றது. நாம் எப்படி இதை கடந்து வர வேண்டுமோ என்று என் குழந்தை அதிகமாக யோசித்து கொண்டிருக்கின்றாய். என் அன்பு பிள்ளையே, எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற வந்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு மேலும் மேலும் நன்மைகளையும் செய்து கொண்டே கொடுத்து கொண்டிருந்தாலும் இதையெல்லாம் நீ பட்ட வேதனைகள் அதிகம். எப்படியெல்லாமோ இருந்த இந்த வாழ்க்கை இப்போது இவர்களிடம் நாம் இது போன்ற வார்த்தைகளை கேட்க வேண்டிய நிலைக்கு வந்து விட்டோமே என்று சொல்லி நீ மனமடைந்து காணப்படுகின்றாய். என் குழந்தையை இவர்கள் நிச்சயமாக உன்னை விட்டு தள்ளி சென்றாலுமே இவர்கள் பேசிய வார்த்தைகளும் இவர்கள் நடந்து கொண்ட விஷயங்களும் உனக்கு இன்னும் மனதில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. உன்னுடைய கண்ணீர் துளிகள் நான் அறிவேன். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்பதையும் நான் அறிவேன். உன்னுடைய வாழ்க்கை துணையின் உறவில் இருக்கின்ற ஒரு பெண் உன்னை இந்த அளவிற்கு நிச்சயமாக வேதனைப்படுத்தியிருக்கிறாள். ஏனென்றால் நிச்சயமாக இதனை நான் உடனடியாக தீர்த்துவிட வேண்டும் என்றுதான் உன் அம்மா இன்று உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். உன் வாழ்க்கையில் வாழ்க்கை துணையின் உறவாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த பெண், அந்த குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண், உன் மனதை காயப்படுத்தியதெல்லாம் சேர்த்து வைத்து அவர்களுக்கு தண்டனை கிடைக்கப் போகின்றது. காயப்படுத்தியது என்றால் சாதாரண காயம் கிடையாது. கனவிலும் எதிர்பாராத காரியத்தை அல்ல அல்லவா அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி கூட நடக்குமா என்று நட என்று வருத்தப்படுகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு மிக பெரிய துன்பத்தை கொடுத்துவிட்டு எப்போதும் ஒன்று தெரியாத பிள்ளை போல் இருந்திருந்தாலும் இவர்களின் தேவையில்லாத எண்ணங்களும் இவர்களின் தேவையில்லாத சிந்தனைகளும் உன் மீது இவர்கள் காட்டுகின்ற ஒவ்வொரு நடவடிக்கைகளும் உனக்கு மிகுந்த வேதனையை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்த நிலையை மாற்றி இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நீ உறுதியாக இருந்து கொண்டிருக்கின்றாய். இருந்து கொண்டு செய்த விஷயங்கள் எத்தனையோ இருந்தாலும் அவை எல்லாவற்றிற்கும் சேர்த்து வைத்து உன் அம்மா இன்று உனக்கு பதிலை கொடுக்கப் போகின்றேன். எல்லா நிலையிலும் வாழ்க்கையிலும் துன்பங்களையும் பார்த்திராதது எதுவும் கிடையாது. என் குழந்தையை நான் இவர்களின் கையில் ஒப்படைக்கும் போது நான் நிச்சயமாக என் பிள்ளைக்கு கேட்டுக்கொண்டதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான். அது என்னவென்றால், என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் ஒருபோதும் இவர்களின் மனதை நோக்கடித்து விடக்கூடாது என்றுதான். ஆனால் நான் தான் சொன்னதற்கு மாறாக எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் மேலும் மேலும் பிரச்சனைகள் காயப்படுத்தி மேலும் மேலும் கஷ்டப்படுத்தியும் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மறந்து விடாதே. இத்தனை நாளும் தாண்டி யோசிக்கின்ற பல விஷயங்கள் இன்னும் இருக்கத்தான் செய்கிறது. நீ யோசிக்கின்ற பல விஷயங்கள் இன்னும் உனக்கு மிகுந்த வேதனையை கொடுக்கத்தான் செய்கிறது. உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இந்த அம்மா தரக்கூடிய இந்த வார்த்தைகளை நீ நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, அதன் பிறகு எந்த ஒரு முடிவையும் எடுக்கலாம். என் குழந்தை, இந்த பெண் உன்னை பாடாய் எடுத்தது மட்டுமல்ல, மனதளவில் உனக்கு பாதிப்பினை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். என் குழந்தையே, மிகுந்த வேதனைக்கு ஆளாக்கி வைத்திருக்கிறார்கள் என்றாய். இப்பேற்பட்ட இந்த பெண்ணுக்கு நிச்சயமாக எப்போதும் உன்னுடைய துணை தேவையில்லை, உன்னுடைய உதவி தேவையில்லை என்று உன்னை இத்தனை காயப்படுத்தினாலோ இப்போது அதுவெல்லாம் நிச்சயமாக மாறப்போகின்றது. உன்னுடைய துணை இப்போது அவளுக்கு தேவை, அதிகமாக தேவைப்படுகிறது. அவர்களுக்கு மிகப்பெரிய உடலில் ஒரு நோய் ஏற்பட அதிகமாக வாய்ப்பு இருக்கின்றது. இந்த நோய் அவர்களின் உடலில் ஏற்படுகின்ற நேரம் நிச்சயமாக என் பிள்ளைக்கு அவளுக்கு ஆறுதலுக்கும் ஆதரவுக்கும் யாரும் இருக்க போவது கிடையாது. அந்த நேரம்தான் நேரம்தான் அவளுக்கு உன்னுடைய உதவி தேவைப்படும் செய்கிறது. அதனால் எதற்காக நீ திரும்பி பார்க்க கூடாது. இந்த செய்தி உன்னை வந்து சேரும் போது நீ கண்டுகொள்ளவும் கூடாது என்றுதான் உன் அம்மா நான் சொல்கிறேன் என்று தெரியுமா? என் குழந்தையே, ஏற்கனவே ஒரு முறை இவர்களுக்காக நீ இருந்தாய். ஏற்கனவே ஒரு முறை இவர்களுக்காக நீ உன்னுடைய அத்தனை விஷயங்களையும் விட்டு விட்டு அத்தனை வேதனைகளையும் இவர்களுக்காக மன வருத்தங்களையும் தூக்கி எறிந்துவிட்டு நீ இவர்களின் உடலை தேற்றி, ஆனால் அவர்கள் உனக்கு கொடுத்த பரிசு என்ன தெரியுமா? அவமானம். வேண்டுமென்றே மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்துவதும் சோதனைக்கு ஆளாக்கி விடுவதும் இருந்து கொண்டிருந்தார்கள். எதற்குமே பலனில்லை என்றுதான் அவர்கள் நடந்து கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கும்போது இதையெல்லாம் தாண்டி இனிமேல் என்ன நடக்கிறது என்பதையும் உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்பதையும் தெரிந்து கொண்டால் அதுவே போதும். எல்லா நன்மைகளையும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ புரிந்து கொண்டு, என் பிள்ளை உனக்கு சொல்லிக் கொடுத்து வந்துவிட்டது, இவர்களின் நிலை என்ன, இவர்கள் உன் வாழ்க்கையில் எப்பேற்பட்டவர்கள், எவ்வளவுதான் செய்தாலும் இவர்களுக்கு அதனால் எந்த நன்றியும் இருக்கப் போவதில்லை என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய் அல்லவா? அதனால் இன்று இந்த அம்மா உனக்கு சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ எப்போதும் என்னவென்று புரிந்து கொண்டாயானால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களையும் என்னவென்று உன்னால் தெரிந்து கொள்ளவும் முடியும். நான் இருந்து உனக்கு தருவது என்னவென்று நீ புரிந்து கொள்ளவும் முடியும். என் அன்பு குழந்தையே, உன்னால் உணரவும் முடியும். அம்மா சொன் என்ன சொல்ல வருகிறேன் என்று உனக்கு புரிகின்றதா? இவளை பற்றி எந்த ஒரு செய்தி வந்தாலும் அதை கண்டு கொள்ளாதே என்றுதான் உனக்கு சொல்கின்றேன். உனக்கு பல இன்னல்களையும் துரோகங்களையும் வாழ்க்கையில் இருந்து மிகுந்த கஷ்டங்களையும் கொடுத்த பிறகு கூட அவளுக்காக நீ இறங்கி நின்று செய்த என் பிள்ளை இத்தனை அவமானப்படுத்தி இவளுக்கு இனி வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் நீ அங்கு ஒருபோதும் போய் நிற்கக்கூடாது என்றுதான் உன் அம்மா நான் சொல்கின்றேன். வருவதை அவளே எதிர்கொள்ளட்டும். என்ன நடந்தாலும் அது தனக்குத்தான் என்பதையும் புரிந்து கொள்ளட்டும். இனி எப்போதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் இல்லை என்பதையும் நீ உணர்ந்து விட்டாயானால் உன்னை தேடி வருகின்ற எல்லா நன்மைகளையும் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று உன்னால் நிச்சயமாக சரியாக ஏற்றுக்கொள்ள முடியும். என் அன்பு குழந்தையே, நடந்து முடிந்ததெல்லாம் முடிந்ததாக இருக்கட்டும். இனி உன்னை நெருங்க இவள் பயப்பட வேண்டும். நாம் வாழ்க்கையில் நமக்கு யாருமே இல்லை என்கின்ற உணர்வு அவர்களுக்கு வந்துவிட வேண்டும். காலம் முழுவதும் நான் இப்படிதான் கனித்துதான் இருக்க வேண்டும் வேண்டுமோ என்கின்ற பயம் அவளுக்கு வர வேண்டும். அதிலும் திருந்தவில்லை என்றால் நிச்சயமாக என் பிள்ளை ஒருபோதும் நீ அவரின் பக்கம் திரும்ப வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபோதும் கிடையாது. அம்மா என் சொன்ன வந்த வார்த்தைகளில் இருக்கின்ற அர்த்தங்கள் என்ன? உண்மையாகவே நம் வாழ்க்கையில் இது போன்று ஒரு பெண்ணால் காயப்பட்ட அத்தனை பேருக்கும் நான் நிச்சயமாக புரியும் அல்லவா? உன் அம்மா என்றும் உன் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை தீர்த்து வைப்பேன். அதனால் தான் இன்று உன்னை தேடி வந்து என் வாக்கினை கேட்க சொன்னேன் அல்லவா? என் தங்கமே, உனக்கு துணை நானாக என்று என்னுடைய ஆசீர்வாதங்கள் என்றும் என் குழந்தை உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடந்து கொண்டே இருக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.